அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். போன வீடியோவில் வந்து நான் ஸ்டோனை பற்றி சொல்லியிருந்தேன். ஒருத்தர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தார், உங்கள் கையில் வந்து அந்த ஸ்டோனே கிடையாதுன்னு. நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்டோன் போட்டுனுக்கிறேன்னா நான் யூஸ் பண்ணுறது தான் எல்லாருக்கும் சொல்லுவேன், இது போட்டால் நன்மை கிடைக்குன்னு. சரி, வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தீராத செய்வினை பாதிப்பு. என்னென்னோ பண்ணுறோம், முடிவே இல்லை. சில பேர் வந்து ஃபோன் காலில் வந்து கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்கன்னா, நான் வந்து மருந்து எடுத்துட்டேன், அந்த டியூப் வாயில் வந்து ஊதி எடுப்பாங்க, அந்த மருந்து எடுத்துட்டேன், நூறுரூபா ஐநூறுரூபா அப்படின்றது. செய்வினை வைக்கிறதுக்கு எவ்வளோன்னு டீட்டெயில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது திருப்பி திருப்பி நான் எடுத்துனே இருக்கிறேன், ஆனால் வந்துனே இருக்குது அப்படின்னு சொன்னால் எடுத்தவனுக்கு வரணும்ல. இப்போ உங்களை மாதிரி எத்தனை பேருக்கு எடுக்கிறான், வாயில் வச்சு ஊதுறான், அப்போ அவனுக்கு தானே மொத்தம் செய்வினை போயிருக்கணும். அப்போ அது ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க? நூறுரூபா இரநூறுபாயில் எதனா கிடைக்குமா? பைத்தியக்காரத்தனமாக வந்து யோசிக்க மாட்டிங்களா? ஃபோன் காலில் கேட்குறது, நான் வாய் வச்சு ஊதி எடுத்துட்டாங்க, ஆனாலும் திருப்பி திருப்பி வந்துன்னு இருக்குது. செய்வினைன்றது என்ன? உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா மட்டும்தான் அதோட பாதிப்பு கிடைக்கும். எல்லாருக்குமே செய்வினை வந்துடுமா? அது வாய் வச்சு ஊதுறான், ஊதுறவனை ஒருத்தன் கூட வந்து உனக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறான் அவனா? சொல்லவே மாட்டான். அவங்க பாட்டுக்கு இரநூறுபா முந்நூறுபாய்க்கு வந்து எடுப்பாங்க. அது கிடையாது செய்வினை. செய்வினைன்றது பார்த்தீங்கன்னா ஆளையே மு முறுக்கிடும். முடுக்கி ஆள் வந்து ஆளாக அவன் அவனவே இருக்க மாட்டான். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. அதிலிருந்து விடுபட ஒரு வழி சொல்லித்தரேன். இது கஷ்டமாக தான் இருக்கும். சுலபமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுலபமாக கிடைக்காது. இது எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இது ஒரு மருந்தாகவும் வேலை செய்யும். உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ், அது எப்படியாப்பட்ட தீவிரமான ஒரு செய்வினை பாதிப்பாக இருந்தாலும் சரி, எப்படி உங்களுக்கு நான்வெஜ்ஜில் கொடுத்தாலும் சரி, வெஜ்ஜில் கொடுத்துருந்தாலும் சரி, இந்த முறையை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரெடி பண்ணி வாழ்க்கையில் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கலாம். திருப்பி வச்சவங்களுக்கே அது ரிட்டன் அடிக்கும். இது பஞ்சகவ்யம், பஞ்ச கவ்விய முறை, பஞ்ச கர்ப்பம் கூட வச்சுக்கலாம். இதை பேர் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கலாம். இந்த பஞ்சகவ்யம் எப்படி பண்ணணும்ன்றது ரெடி பண்ணி சொல்கிறேன். அது மாதிரி கடையில் கிடைக்குமா, உங்கள் கையில் கிடைக்குமா, ஆர்கியூமெண்ட்டு பண்ணாதீங்க. இதை பார்க்குறவங்க வழி தான் காமிக்க முடியும். உதவி பண்ணலாம், உபத்திரம் பண்ணக்கூடாதுன்றது ஒரு பழமொழி இருக்குது. இதையும் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டிங்கன்னா இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா ஒரு செய்வினையை எடுக்கிறதுக்கு நூறு இரநூறுபாலாம் கிடையாது. போய் கேட்டு போ, மந்திரிங்க கையில் போயிட்டு எங்கன்னா போயிட்டு செலவு பண்ணிட்டு வந்து கேட்குறீங்க. நான் நூறுரூபாய்க்கு எடுத்துட்டேன், இரநூறுபாய்க்கு எடுத்துட்டேன், ஐநூறுரூபாய்க்கு எடுத்துட்டேன்னு. நூறுரூபா ஐநூறுரூபாய்க்கெல்லாம் கிடையவே கிடையாது. விற்கிறவன் எவ்வளோ ஹைலைட்டாக வைப்பானா, பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா செலவு பண்ணி வைக்கிறானா, நீங்கள் வந்து நூறுரூபாயில் எடுத்துகிட்டு வந்துரு எடுத்துகிட்டு ஒருத்தவன் எடுத்துக்கிறானா, அது அவன் எவ்வளோ பெரிய ஹைலைட்டாக இருப்பான்.
அதுலேயும் வாயிலே வச்சு ஊதுறான். எத்தனை பேர் எச்ச அவன் வாய்க்குள்ளே போவான். உன்னை கேட்டால் அவனுக்கு நோய் தான் வரணும். அந்த செய்வினை வச்சது வந்து அத்தனையும் அவன் வாய்க்குள்ளேருந்து எடுக்கிறானா, அவன் தானே உலகத்திலேயே வந்து ரொம்ப சக்தி மிக்கவனாக இருப்பான். கொஞ்ச நாள் யோசிக்கணும். சரி, இந்த ஈடு மருந்துன்னு சொல்லுவாங்க. என் வீட்டுக்காரனை குத்துறாங்க, என் குடும்பம் சரியில்லை, என் பேச்சு கேட்க மாட்டாங்க, அவர் வேறு தொடர்பில் இருக்கிறாரு, எங்களுக்கு தொழில் முடக்கமாயிடுச்சு, என்ன என்னத்துக்கு செய்வினை செய்வினைன்றது ஒருத்தவங்களுக்கு யாருன்னா இருக்குன்னா இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது பஞ்சகவி வந்து தேவையான லிஸ்ட்டெல்லாம் சொல்கிறேன். இது நாற்பத்தெட்டு நாள் கழித்து நீங்கள் சாப்பிட்டா தான் இது வேலை செய்யும். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா வேலை செய்யாது. ஒரு வெண்கல பாத்திரம் பானை எடுத்துக்கோங்க, இல்லை பித்தளை பித்தளை ஒரு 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 குண்டா மாதிரி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் அந்த பானைக்குள்ளே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க ஒரு மூணு வாட்டி. அதுக்கப்புறம் ஒரு லிட்ரு பால், பசும்பால், ஒரு லிட்ரு தண்ணி கலக்காத சுத்தமான பசும்பால் ஒரு லிட்ரு. ஒரே மாட்டுக்கு தான் இருக்கணும் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம். அப்போ தான் நீங்கள் வந்து செலவு இல்லாமல் உங்களோட செய்வினை பாதிப்பை வந்து நீங்கள் எடுக்கலாம். நான் பதினஞ்சாயிரரூபா கொடுத்துட்டு எடுத்தேன், இருபதாயிரரூபா கொடுத்துட்டு எடுத்தேன்னா ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதில் நஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டால் தான் இஷ்டம் கிடைக்க முடியும். இது வந்து எங்களை கேட்டதுனால இந்த பதிவை நான் கொடுக்குறேன். இது நீங்கள் மு இதை பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே சீரும் சிறப்பமாக இருக்கலாம். ஒரு செய்வினை வச்சுட்டாங்க யாருக்குன்னான்னு கேட்டிங்கன்னா ஆயுள் காலம் குறையும். இப்போ இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுக்கு செல்வ கடாச்சாரம் வரும். உங்களுக்கு செய்வினை யார் வச்சாங்களோ அவங்களுக்கே போய் ரிட்டர்ன் அடிக்கும். திருப்பி திருப்பி அதுலேருந்து உங்களுக்கு அந்த பாதிப்புலாம் வராது. இது வந்து நான் ப பஞ்சகவியத்தை வந்து நாங்கள் ரெடி பண்ணி லக் கொடுக்குறது. இது செய்வினைக்கு கிடையாது, வேறு வேறு விஷயத்துக்கெலாம் இது பண்ணுவோம். இந்த வீடியோவில் கேட்டதுனால இது நீங்கள் இதை முயற்சி பண்ணலாம். மஞ்சள் அந்த பாத்திரத்தில் போட்டுக்கோங்க, பானை மாதிரி இருக்கும். அது பித்தளை பானை, பித்தளை யானமாக இருக்கணும். இல்லை காப்பர் இருந்தால் ரொம்ப விசேஷம். மண்ணில் இருந்தால் அந்த தண்ணியெலாம் உறிஞ்சிரும். அத்தனை நாள் அது உங்களுக்கு அது அதை சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்துறது வந்து ரொம்ப லேட் ஆகும். இந்த ரெண்டுத்தில் எதனா வாங்கிக்கோங்க. ஒன்று பித்தளை, இல்லைனா காப்பர். இந்த ரெண்டு பாத்திரத்தில் எதனா ஒரு பாத்திரம் வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் அதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. மூணு சொட்டு, மூணு மூணு கையில் இப்படி ஊற்றி ஊற்றி மூணு சொட்டு ஊற்றுங்க. ஒரு லிட்ரு பசும்பால், அரை லிட்ரு கோமியம், தயிர் வந்து கால் லிட்ரு.
நெய் வந்து நூற்றி ஐம்பது. மாட்டு சாணம் வந்து இந்த அளவுக்கு எடுக்கணும், கட்டை விரல் அளவுக்கு எடுக்கணும். மாட்டு சாணம் கீழே விழக்கூடாது. தாமரை இலை இருக்கும்ல, தாமரை இலையில் மாடு சாணம் போகும்போது எடுக்கணும். அப்போ எடுத்து அந்த வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு டம்ளரில் வந்து எழுபத்தஞ்சி கிராம் தண்ணியில் வந்து அதை க கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணுங்கள். அந்த சாணத்தை ஃபில்ட்ரு பண்ணி இந்த எல்லாத்தையுமே அந்த பாத்திரத்தில் ஊற்றி நல்லா குச்சி விட்டு கலங்க. மேலே வந்து ரெட் கலர் துணி போட்டுருங்க, மூடிடணும். ஏன்னா அதுக்குள்ளே கொசு கிசு எல்லாம் எதுவுமே போகக்கூடாது. அது இது பண்ணிடணும். அது நல்லா ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று சாயந்தரம் காத்தால சாயந்தரம் காத்தால உங்களுக்கு தெரிஞ்ச குலதெய்வத்தை மந்திரத்தை சொல்லிக்கின்னு கலங்க. ஓகேங்களா? குலதெய்வத்தை மந்திரத்தை சொல்லிவிட்டு கலந்துட்டு நாற்பத்தெட்டாவது நாள் அதை எடுத்துகிட்டு நாற்பத்தொம்போதாவது நாள் ஒரு மூடி, அது எந்த மூடியாக இருந்தாலும் சரி, ஒரு மூடி தண்ணி எடுத்துகிட்டு அரை லிட்ரு தண்ணி எடுத்துகிட்டு அரை லிட்ரு தண்ணி எடுத்துகிட்டு ஒரு மூடி ஊற்றிட்டு அதை அப்படியே குடிச்சிடுங்க. தண்ணியில் கலந்துட்டு குடிச்சிடுங்க. ஒரு வேளை குடித்தா போதும். ஒரு நாள் பண்ணிடுறீங்களா? ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மூடி எடுத்துன்னு வந்து அப்படியே குடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு நாள் தான் தண்ணியில் தண்ணியில் ஊற்றி குடிக்கணும். ரெண்டாவது நாள் அப்படியே குடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு பதினோரு நாள் சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படியாப்பட்ட செய்வினை பாதிப்பாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். இது என்னோடய அனுபவத்தில் எல்லாருக்குமே நான் சொல்லி கொடுத்தது. இது வீடியோவில் வந்து ரொம்ப நான் கஷ்டப்படுறேன், திருப்பி திருப்பி எனக்கு செய்வினை வச்சுன்னு இருக்கிறாங்க அப்படின்றபோது வெறும் வாயில் முழம் போட்டால் எதுவுமே நடக்காது. கஷ்டப்பட்டால் தான். வச்சுட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சா கஷ்டப்படுங்க. இந்த மாதிரி பரிகாரம் இந்த மாதிரி சொல்கிறேன், எளிமையான ஒரு விஷயம் சொல்கிறேன்னா ஈஸியாக இருக்கும் சொல்கிறது. ஆனால் அதை புரிய பிரயோகப்படுத்தி பாருங்கள். காசு வே வீண் வேறு பண்ணக்கூடாதுனால தான் இந்த வீடியோ வந்து என் வீடியோ என் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாமே பயனுள்ளதாக இருக்கணுன்றதால தான் இது நான் போட்டிருக்கிறேன். இதை வந்து டவுட்டெல்லாம் வீடியோவை பார்க்காம டவுட் எதுனா கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன். பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்கணும் அதுதான் வீடியோவில் வந்து சொன்னது வந்து வீடியோவில் தான், வீடியோவிலேயே பார்த்து வீடியோவிலே இது பண்ணிக்கோங்க, கிளியர் பண்ணிக்கோங்க. டவுட்டுன்னு வரக்கூடாது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.